தமிழகத்தின் ஆன்மீக வரலாற்றில் சித்தர்கள் என்பவர்கள் வெறும் துறவிகள் மட்டுமல்ல, அவர்கள் மர்மங்களும் அதிசயங்களும் நிறைந்த ஒரு பெரும் சக்தி. பல நூறு ஆண்டுகளாக இந்த மண்ணில் வாழ்ந்து வரும் இவர்கள் தங்களின் தனித்துவமான ஆற்றலால் மனித குலத்திற்கு செய்த நன்மைகள் அளவில்லாதவை. சாதாரண மனிதர்களைப் போலவே நம்மிடையே நடமாடிய போதிலும் சித்தர்கள் அமானுஷ்ய சக்தியும் தெய்வீக அருளும் ஒருங்கே பெற்றவர்களாக திகழ்ந்தனர். ஒரு மனிதனை பார்த்த மாத்திரத்திலேயே அவனது உடல் மற்றும் மனரீதியான சிக்கல்களை துல்லியமாக கண்டறியும் பேராற்றல் அவர்களிடம் இருந்தது. காலத்தை கடந்து இவர்களது ஞானம் அறிவியலால் எட்ட முடியாத பல ரகசியங்களை தன்னுள் கொண்டிருந்தது. பெரும்பாலான சித்தர்கள் உலகியல் இன்பங்களை வெறுத்து தங்களை ஒரு பித்தனை போன்றோ அல்லது மனநலம் குன்றியவர் போன்றோ காட்டிக்கொண்டனர். ஆடம்பரமற்ற மிக மிக எளிமையான இந்த தோற்றம் சாதாரண மனிதர்கள் தங்களை எளிதில் நெருங்கிவிடக் கூடாது என்பதற்காக அவர்கள் பூணிக்கொண்ட ஒரு கவசமாகும். தன்னலமற்ற சேவையே சித்தர்களின் தாரக மந்திரமாக இருந்தது. புறத்தோற்றத்தைக் கண்டு அஞ்சாமல் அவர்களை சரியாக கண்டறிந்து தஞ்சம் புகும் மனிதர்களுக்கு சித்தர்கள் உடனடியாக நன்மை அளித்தனர். தங்களுக்கு பிரதிபலனாக எதையும் எதிர்பார்க்காமல் மக்களின் துயரங்களை தீர்த்து அவர்களை நல்வழிப்படுத்தினார்கள். இன்றும் பல இடங்களில் இவர்களது அருளாசி சூட்சமமான முறையில் மனித உயிர்களை காத்து வருகிறது. சித்தர் என்ற சொல்லை கேட்கும் போதே நம்முள் ஒருவித பரவசம் தொற்றிக்கொள்கிறது. மெய்ஞான நிலையில் வாழ்ந்த அந்த மகா பெரியவர்களை பற்றிய தேடல் இன்னும் பல ஆய்வாளர்களுக்கு ஒரு தீராத ஆர்வத்தை தூண்டி வருகிறது. அப்படிப்பட்ட சித்தர்களை பற்றி இன்று நாம் பார்ப்போம். உண்மையில் சித்தர் என்பதற்கு என்ன பொருள்? சித்தர் ஆய்வாளர் டாக்டர் ரா. மாணிக்கவாசகம் அவர்களின் கூற்றுப்படி மனிதனின் அந்தக்கரணங்கள் நான்கில் ஒன்றான சித்தத்தை வென்றவர்களே சித்தர்கள். மனம், புத்தி, சித்தம் மற்றும் அகங்காரம் ஆகியவற்றை தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்த இம்மாமனிதர்கள் புலன்களுக்கு அப்பாற்பட்ட உண்மைகளை உணர்ந்தவர்கள். சித்தித்தல் என்பதற்கு அடைதல் என்று பொருள். ஆன்மீக பயணத்தின் நான்கு நிலைகளான சாலோகம் இறைவனின் உலகில் இருத்தல், சாமீபம் இறைவனுக்கு அருகில் இருத்தல், சாரூபம் இறைவனது உருவத்தை பெறுதல், சாயுச்சியம் இறைவனோடு ஒன்றாதல். இவற்றில் இறுதியான சாயுச்சியம் எனும் பேரின்ப நிலையை அடைந்தவர்களே சித்தர்கள் எனப்படுகிறார்கள். இறைவனின் மாண்புகளான சத்து, சித்து, ஆனந்தம் ஆகியவற்றில் சித் எனப்படும் நற்பேரறிவை கைவரப்பெற்றவர்கள் இவர்கள். இவர்கள் சிவம் எனப்படும் பேரொளியைச் சமய சார்பற்ற நிலையில் நின்று வணங்கி வழிபட்டவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. சித்தர்களின் அமானுஷ்ய சக்திகளில் மிக முக்கியமானது சித்தாடல் ஆகும். இது இயற்கை விதிகளுக்கு அப்பாற்பட்டதாக தோன்றினாலும் சித்தர்களுக்கு இது கைவந்த கலையாக இருந்தது. பதினெண் சித்தர்களும் இந்த சித்தாடலில் ஒப்பற்றவர்களாக திகழ்ந்தனர். அவர்கள் தங்களோடு மட்டும் இந்த அறிவை நிறுத்திக் கொள்ளாமல் தகுதியுள்ள சீடர்களுக்கும் இந்த சித்துக்கலையை முறையாக பயிற்றுவித்தனர். இந்த மரபு வழி பயிற்சியே சித்தர்களின் ஞானம் பல தலைமுறைகளை கடந்தும் நிலைத்திருக்க காரணமாக அமைந்தது. சித்தர்கள் நிகழ்த்திய சித்துக்கள் சாதாரண மனித அறிவுக்கு எட்டாத நம்ப முடியாத அதிசயங்களாக தோன்றலாம். ஆனால் அவை இந்த மண்ணில் நிகழ்த்தப்பட்ட வரலாற்று உண்மைகள். தங்களின் தவ வலிமையால் இயற்கையின் விதிகளை மாற்றியமைத்த சித்தர்களின் வாழ்வு ஆச்சரியங்கள் நிறைந்த ஒரு திறந்த புத்தகம். திருக்கயிலையில் நந்திதேவரின் திருவருள் பெற்ற மூலன் எனும் சித்தர் தமிழகம் வந்தபோது ஒரு நெகிழ்ச்சியான சம்பவத்தை நிகழ்த்தினார்.
மேய்ப்பன் இறந்து கிடக்க அவனைச் சுற்றி பசுக்கள் கண்ணீர் சிந்தி நின்றதைக் கண்டு இரங்கிய சித்தர் தனது கூடு விட்டு கூடு பாயும் சித்து சக்தியால் தனது உடலை மறைத்து இடையனின் உடலில் புகுந்தார். அவரே திருமூல நாயனார் என்று அழைக்கப்பட்டார். ஆண்டுக்கு ஒரு பாடல் வீதம் மூவாயிரம் ஆண்டுகள் வாழ்ந்து அவர் அருளிய திருமந்திரம் இன்றும் தமிழின் ஆகச்சிறந்த ஞான பொக்கிஷமாக திகழ்கிறது. பன்னிரண்டு ஆண்டுகள் மழையின்றி உலகம் வறண்டிருந்த காலத்தில் இடைக்காட்டு சித்தர் தனது சித்துத்திறத்தால் ஆடுகளை எருக்கிலையை தின்ன பழக்கினார். மேலும் குருவிறகு எனும் தானியத்தை மனிதர்களுக்கு உணவாக்கி கொடிய பஞ்சகாலத்திலும் உயிர்களை காத்து நின்றார் என அவரது வாழ்வியல் குறிப்புகள் கூறுகின்றன. கோரக்க சித்தர் தனது உடலை அழிவற்ற காயகல்ப உடலாக மாற்றியிருந்தார். இதனை சோதிக்க எண்ணிய அல்லமதேவர் கூரிய வாளால் கோரக்கரை வெட்டச் சொன்னார். ஆனால் வாள் அவரது உடலில் படாமல் நழுவி விழுந்தது. அதேபோல் கோரக்கர் அல்லமதேவரை வெட்டிய போது வாள் வெறும் காற்றை பிளப்பது போல் உடலுக்குள் ஊடுருவிச் சென்றது. தம்மை காட்டிலும் அல்லமதேவர் உயர்ந்த சித்து நிலை உடையவர் என்பதை உணர்ந்த கோரக்கர் அவரிடம் சீடகராக இணைந்த நிகழ்வை வரலாற்று நூல்கள் பதிவு செய்துள்ளன. சதுரகிரி மற்றும் பழனி மலைகளில் வாழ்ந்த போகர் சித்தர் ஏழு கடல் தாண்டி இருக்கும் சஞ்சீவி மூலிகையை தனது சித்து ஆற்றலால் ஒரே நொடியில் வரவழைத்து வியக்க வைத்தார். இத்தகைய ஆற்றல்கள் யாவும் இடைவிடாத யோக பயிற்சியாலும் கடும் தவத்தாலும் அவர்களுக்கு கைவரப்பெற்றன. சித்தர்கள் தங்களின் தவ பயனால் எட்டு வகையான பிரம்மாண்டமான சக்திகளை பெற்றிருந்தார்கள். அனிமா, அணுவைப் போல் மிக நுண்மையாகும் ஆற்றல். மகிமா, மலை போல் மிக பெரியதாகுதல். லகிமா, காற்றைப் போல் லேசாகி பறத்தல். கரிமா, தாங்க முடியாத மிக பெரிய எடையாதல். பிராப்தி, எவ்விடத்திற்கும் தடையின்றி செல்லும் ஆற்றல். பிரகாமியம், நினைத்ததை நினைத்தபடி அடையும் வல்லமை. ஈசத்துவம், அனைத்தையும் ஆக்கும் மற்றும் அழிக்கும் இறைநிலை. வசித்துவம், எவரையும் எதனையும் தன்வயப்படுத்தும் ஆற்றல். இவ்வளவு பேராற்றல்கள் இருந்தும் சித்தர்கள் அவற்றை ஆடம்பரத்திற்காக பயன்படுத்தவில்லை. உலக பார்வையில் கிறுக்கர்களைப் போல திரிந்த இவர்கள் மனிதர்களுக்கு துயரம் நேரும் போது மட்டுமே தங்களின் சக்தியை பயன்படுத்தினர். அவர்கள் உடலோடு இருக்கும் போதே வாசி யோகத்தில் நிலைத்து நினைவு மற்றும் செயல்களை துறந்து இறைவனுடன் இரண்டரக் கலந்திருந்தனர். சித்தர்கள் உடலோடு இருக்கும்போதே இறைநிலையுடன் இரண்டரக் கலந்தவர்கள். அவர்கள் தங்களின் நினைவு மற்றும் செயல்களை துறந்து சர்வகாலமும் வாசியோகம் எனும் மூச்சுப் பயிற்சியின் உயரிய நிலையில் நிலைத்திருந்தனர். இவர்களின் இந்த உன்னத நிலையை பற்றி சுப்பிரமணியர் ஞானசுத்திரம் பாடல் தொன்னூற்று நான்கில் மிக தெளிவாக விளக்குகிறது. பரத்தோடே சேர்ந்தவர்கள் பரமேயாவார், பரபிரம்மம் பிறவியதாய் எங்கும் தோன்றும் வரத்தோடே அருள் பெற்று மனமுந்தேறி வாசி என்ற குதிரையினால் வீடு கட்டி சரத்தோடே மனையதனில் அறிவிற் சேர்ந்தால் தயவன மறுபிறப்பு இதுதானப்பா, சிரத்தோடே இந்த வகை அறிந்தாயானால் சிவத்தோடே சேருவதிற் செயம் பெற்றாயே. பரம்பொருளோடு கலந்தவர்கள் அந்த பரபிரம்மமாகவே மாறி எங்கும் நிறைந்திருப்பார்கள். வாசி எனப்படும் பிராணனை வசப்படுத்தி அதையே வீடாக கொண்டு வசிப்பவன் ஞானத்தில் மறுபிறப்பு பெற்றவன் ஆகிறான். இவ்வாறு மனத்தெளிவு பெற்று வாசி என்கிற குதிரையின் மீது ஏறி அறிவோடு ஒன்றிணைபவன் சிவத்தோடு சேரும் பெருவாழ்வில் வெற்றி பெறுகிறான்.
இதுவே ஒரு சித்தரின் உண்மையான இலக்கணமாகும். இத்தகைய பேராற்றல் பெற்ற சித்தர்கள் சாதாரண மனித எல்லைகளை கடந்து தெய்வீக நிலையை எய்தியவர்கள். இவர்களின் வாழ்வியல் முறை அமானுஷ்யமானது. மனிதர்களின் ஊனக்கண்களுக்கு புலப்படாத நுட்பமான உடலுடன் இன்றும் நம்மிடையே உலவி வரும் சித்தர்கள் அநேகம். சித்த மரபில் இத்தகு மேலான நிலையை அடைந்தவர்களில் நவநாத சித்தர்கள் எனப்படும் ஒன்பது மகா சித்தர்கள் மிக முக்கியமானவர்களாக கருதப்படுகிறார்கள். சித்தர் மரபில் ஒன்பது கோடி சித்தர்களுக்கு இணையானவர்களாக கருதப்படுபவர்கள் நவநாத சித்தர்கள். சத்யநாதர், சதோகநாதர், ஆதிநாதர், அனாதிநாதர், வகுளிநாதர், மதங்கநாதர், மச்சேந்திரநாதர், கஜேந்திரநாதர் மற்றும் கோரக்கநாதர் ஆகிய இந்த ஒன்பதின்மரும் மானுட நலனுக்காக தங்களை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள். உலகிற்கு சித்த மருத்துவம், ஆயுர்வேதம் மற்றும் Kaya kalpam மூலிகைகளை அறிமுகப்படுத்திய பெருமை இவர்களையே சாரும். சித்தர்களில் முதன்மையானவர்களாக கருதப்படும் பதினெண் சித்தர்கள் யார் என்பதில் பல்வேறு வரலாற்று தரவுகள் மாறுபட்ட பட்டியலை வழங்குகின்றன. தஞ்சை சரஸ்வதி மகால் திருமூலர், ராமதேவர், கும்பமுனி முதல் பாம்பாட்டி சித்தர் வரையிலான பட்டியலை உறுதி செய்கிறது. அபிதான சிந்தாமணி இதில் கைலாசநாதர், கூன்கண்டர், வாசமுனி போன்ற பெயர்கள் முன்னிலைப்படுத்தப்படுகின்றன. சித்த மருத்துவர்கள் காகபுசுண்டர், புலிப்பாணி, காலங்கி போன்றோரை உள்ளடக்கிய பட்டியலை முன்வைக்கின்றனர். பரந்துபட்ட பட்டியல். ஆய்வாளர் எஸ் பி ராமச்சந்திரன் நாற்பத்தஞ்சுக்கும் மேற்பட்ட சித்தர்களை அடையாளப்படுத்துகிறார். எண்ணிக்கையில் வேறுபாடு இருந்தாலும் இவர்கள் அனைவரும் உலக நன்மைக்காக வாழ்ந்த தெய்வீக புருஷர்கள் என்பதில் ஐயமில்லை. பதஞ்சலி, அகத்தியர், கமலமுனி, திருமூலர், குதம்பை சித்தர், கோரக்கர், தன்வந்திரி, சுந்தரானந்தர், கொங்கணர், சட்டைமுனி, வால்மீகி, ராமதேவர், நந்தீஸ்வரர், இடைக்காடர், மச்சமுனி, கருவூரார், bogar, பாம்பாட்டி சித்தர் ஆகியோர் பதினெண் சித்தர்கள் ஆவார்கள். இந்திய சித்தர் மரபு மிக பரந்தது. இதில் பல பிரிவுகள் இருந்தாலும் மூன்று முக்கியமான பிரிவுகள் குறிப்பிடத்தக்கவை. நாடி சித்தர்கள் ஓலைச்சுவடிகள் மற்றும் காலத்தை கணிக்கும் ஆற்றல் பெற்றவர்கள். சங்கத சித்தர்கள் தத்துவ ஞானம் மற்றும் ஆன்மீக போதனைகளில் சிறந்தவர்கள். ரச சித்தர்கள் உலோகங்களை மருந்தாகவும் தங்கமாகவும் மாற்றும் ரசவாதம் மற்றும் அமானுஷ்ய மருத்துவ சக்திகள் கொண்டவர்கள். இதில் ரச சித்தர்கள் கையாண்ட மருத்துவ முறைகள் இன்றும் நவீன அறிவியலுக்கு சவாலாகவே அமைந்துள்ளன. சித்தர்கள் ஒரே நேர்கோட்டில் பயணிப்பவர்களாக தோன்றினாலும் அவர்கள் பின்பற்றிய வழிமுறைகள் மற்றும் குருமரபுகளை பொறுத்து பல்வேறு பிரிவுகளாக அறியப்படுகின்றனர். இந்திய நிலப்பரப்பு முழுவதும் பரவியிருந்த இந்த ஞானிகள் தங்களின் தேடலை வெவ்வேறு சாஸ்திரங்களின் வாயிலாக உலகிற்கு அளித்தனர். நாத சித்தர்கள் மற்றும் மகேஸ்வர சித்தர்கள் சிவபெருமானை ஆதிநாதனாக முன்னிறுத்தி சிவபாதமே கதி என வாழ்ந்தவர்கள் நாத சித்தர்கள். இவர்கள் வடவிந்திய மற்றும் இந்திய பொதுமரபில் ஹடயோக பிரதீபிகா, கெரண்டா சம்ஹிதா, சிவசம்ஹிதா போன்ற உயரிய யோக சாஸ்திர நூல்களை வழங்கியவர்கள். அதே வேளையில் நம் தமிழ் மண்ணிலும் தென்னகத்திலும் வாழ்ந்த சித்தர்கள் மகேஸ்வர சித்தர்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். இவர்கள் தந்திர சாஸ்திரத்தில் உள்ள சுத்த மார்க்கத்தை முதன்மையாக கொண்டவர்கள். இந்திய தந்திர சாஸ்திரம் வாமம், தட்சிணம் என இரு பெரும் பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. தட்சிண ஸ்ரோதம் இது வலது ஒழுக்கம் என்று அழைக்கப்படுகிறது. யோகம் மற்றும் ஆன்ம பயிற்சிகளை உள்ளடக்கிய வித்யா ஞானத்தை இது வலியுறுத்துகிறது.
சுத்த மார்க்கம். நம் தமிழ்நாட்டு சித்தர்கள் பின்பற்றிய இந்த நெறி தூய்மையான ஞான மார்க்கத்தின் வழியாக இறைவனை அடைவதை குறிக்கிறது. சுத்த மார்க்கத்தை சார்ந்த சித்தர்கள் மூன்று வர்க்கங்களாக பிரிக்கப்படுகின்றனர். கைலாய வர்க்கம். திருமூலர், கம்பளி சட்டை முனி போன்றோர் தங்களை கைலாய வர்க்கத்தினர் என தங்களின் பாடல்களில் குறிப்பிட்டுள்ளனர். பால வர்க்கம். முருகப்பெருமானை தலைமை சித்தராக கொண்டு இயங்குவது. தமிழ் சித்தர் மரபில் ஆறு ஆதாரங்கள் என்பவை murugan இன் ஆறு மலைகளாக உருவகப்படுத்தப்படுகின்றன. murugan ஐ மலை மீது ஏறி தரிசிப்பது என்பது குண்டலினியை எழுப்பி சகசிராரத்தில் கலப்பதை குறிக்கும் குறியீடாகும். மூலவர்க்கம். ஆதிமூலத்தை அடிப்படையாக கொண்டு இயங்கும் மரபு. சித்தர்கள் தங்களின் ஆற்றலை வெளிப்படுத்திய விதத்தை கொண்டு இரு பிரிவுகளாக அறியப்படுகின்றனர். காய சித்தர்கள். இவர்கள் உடலை இரும்பாக்கி மனதை மாயமாக்கி தூல உடலை காற்றை போன்ற காயகற்ப உடலாக மாற்றியவர்கள். காயமே இது பொய்யடா வெறும் காற்றடைத்த பையடா என்ற தத்துவத்தின் மூலம் உடலை அணுக்களாக பிரித்து மீண்டும் சேர்க்கும் அமானுஷ்ய வல்லமை பெற்றிருந்தனர். ரசவாத சித்தர்கள். மூலிகை மருத்துவம் மற்றும் வேதியியலில் வல்லுநர்கள். இரும்பை பொன்னாக்கும் ரசவாத கலையிலும் மூலிகைகளின் மகத்துவங்களை உலகிற்கு உணர்த்துவதிலும் இவர்கள் முன்னோடிகளாக திகழ்ந்தனர். சித்தர்கள் எந்த பெயரில் எந்த பிரிவில் அறியப்பட்டாலும் அவர்களின் ஒற்றை நோக்கம் உலக நன்மை மட்டுமே. விஷ்ணு புராணத்தின் கூற்றுப்படி வானமண்டலத்தில் சூரியனுக்கு வடக்கே உலகம் அழியும் வரை எண்பத்தி எட்டாயிரம் சித்தர்கள் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். இவ்வுலகம் உள்ளவரை சித்தர்கள் கண்ணுக்கு புலப்படாத சூட்சும வடிவில் நம்மை வழிநடத்தி அருள் பாலித்துக் கொண்டிருப்பார்கள் என்பது நிதர்சனம்.